புறந்தனிச்சமல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் அணுகி தினம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி லட்சியணியை வெளியிட்டுள்ளோம் இதன் மூலமாக கிராமத்தில் இருந்து நகரம் வரை இருக்கின்ற இளைஞர்கள் இந்த இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியிலே தங்களை இணைத்துக் கொண்டு அந்தந்த பகுதியிலே சிறந்த விளையாட்டு வீரர்களாக விளங்க இந்த விளையாட்டு வீரர்கள் அணி இன்றைய தினம் கழகத்தின் சார்பாக நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம் இன்றைக்கு விளையாட்டு என்பது நல்ல உடல் ஆரோக்கியத்தை உருவாக்குவதற்கும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் உடல் வலிமையை உருவாக்குவதற்கும் இந்த விளையாட்டு வீரர்கள் அணி இன்றைக்கு கழகத்தின் சார்பாக இன்றைக்கு நாங்கள் வெளியிட்டுக் இந்த விளையாட்டு வீரர்கள் அணியில் இடம் பெறுகின்றவர்கள் மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பான்பட்டு ஒரு உணர்வோடு இணைந்து விளையாட்டுகளை விளையாடுகின்ற பொழுது மத நல்லிணக்கை மத நல்லிணக்கம் ஏற்படும் ஆகவே இப்படிப்பட்ட அற்புதமான அணியை கழகத்தின் சார்பாக இன்றைக்கு வெளியிடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றது என்பதை தெரிவிக்கின்றோம் முழு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுதே மாநில பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக மனநிலையும் ரச்சித் தலைவி அம்மா நாளை ஒட்டி அனுசரிக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதை அம்மாவுடைய அரசு வரை வெற்றிகரமாக செயல்பட்டும் இன்றைக்கு பணியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை இதையும் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதும் தமிழகத்திலே சிறப்பாக செயல்பட்டது அம்மா வழியிலே வந்த அம்மாவுடைய அரசும் அதை கடைபிடித்து சட்டமன்றத்திலே மாநில பெண்கள் மாநில குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவிக்கப்பட்டு அதை சிறந்த முறையிலே நாங்கள் செயல்படுத்தினோம் இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள் நாள்தோறும் பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு பாலியல் வென்கொடுமைக்கு ஆளாவது நீங்கள் வேதம் அதிர்ச்சியும் அளிக்கின்றது இந்த ஆட்சியிலே சிறுமி முதல் நூதாட்டி வரை பாலியல் வென்கொடுமைக்கு ஆளாவது வேதனை அளிக்கின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்றவரை இரும்பு கரும் கொண்டு அடக்கினோம் இப்படிப்பட்ட செயல் ஈடுபடுகளுக்கு கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அதனால் சிறுமை முதல் மூதாட்டி வரை பாதுகாக்கப்பட்டார்கள் பெண்கள் பாதுகாப்பாக இருந்த மாநிலம் என்ற பெயரை நாம் எடுத்தோம் அண்மை காலமாக பத்திரிகளையும் தொலைக்காட்சியும் இருக்கின்ற செய்தி மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கின்றது எங்கே பார்த்தாலும் பாணி முன்கொடுமைக்கு பெண்கள் ஆளாவது ஒரு குடும்பமாக பார்க்கப்படுகிறது இன்றைக்கு ஊடகம் பத்திரிகையிலும் அவ்வப்போது வெளியிடுகின்ற செய்தி இன்றைக்கு தான் பெற்றெடுத்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது அந்த பள்ளியிலே நடைபெற்ற சம்பவங்கள் பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கின்றன வேலையே பயிரை மேய்வதை போல ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களையும் நற்பெயரை கனங்கப்படுத்துகிறது பள்ளியிலே படிக்கின்ற சிறுமைகளுக்கு ஆசிரியர் தான் பாதுகாப்பது என்று பெற்றோர்கள் எண்ணி தங்களுடைய பெற்றெடுத்த குழந்தையை கல்வி கேட்டதற்கு பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள் அதை ஆசிய பிரதமைகள் எண்ணி பார்த்து செயல்படுத்த வேண்டும் ஒரு சில ஆசைகள் செய்கிறார்கள் அனைவரும் அல்ல இந்த அரசு பெண் குழந்தைகள் படிக்கின்ற பள்ளிகளே ஆசிரியர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கி இனி காலத்தில் சிறுமைகளுக்கு படிக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு எவ்வித பாடல் முன்கொடுமைக்கு ஆளாகாமல் அதனை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே வேண்டுகோளாக வைக்கின்றேன் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய பெருநகரம் சென்னை பெயர் பெற்றது கோயமுத்தூர் நகரம் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் நாம் பெயர் இன்றைக்கு பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதும் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதும் தொடர்கதையாக இருக்கிறது இதற்கு அந்த அரசு முற்றுப்புள்ளி வைத்து தகுந்த பாதுகாப்பு சிறுமைகளுக்கும் பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்கின்றேன் கேட்டுக் கொள்கின்றேன் அதே போல நான் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காக பெண்களுடைய வளர்ச்சிக்காக பெண்களுடைய பாதுகாப்புக்காக அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டது பெண்களே பெண்களின் உரிமையை காத்தவர் இதய உண்ணாவர்கள் பெண்களின் பெண் விடுதலை பெண்களின் பாதுகாப்பு பெண்களுக்கான சமூக பொருளாதார மேம்பாடு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் இன்றைக்கு பெண் குழந்தை பிறந்தால் எதிர்காலத்திலே குடும்பம் பாதிக்கப்படும் என்று பிறந்தவுடன் கள்ளிப்பால் கொடுத்து பெண் குழந்தையை செய்கின்ற அந்த செயலிலிருந்து பெண் குழந்தையை தடுத்த பெருமை அம்மா அவர்களை அதற்காக தொட்டில் குழந்தை திட்டத்தை தமிழகத்திலே உருவாக்கி பல பெண் குழந்தையை காப்பாற்றிய நம்முடைய இதயம் புரட்சி தலைமை அம்மாவர்கள் அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் மகப்பெயர் நிதி உதவி திட்டம் தானிக்கு தங்கும் வணங்கும் திட்டம் சானிட்டரி நாட்டின் வழங்கும் திட்டம் பெண்களுக்கான உடல் எடை பரிசோதனை திட்டம் மகளிர் குழு திட்டம் அம்மா இருசக்கர வாகனம் அம்மா குழந்தைகள் நல்ல பரிசு பெற்றவர் பாலூட்டும் தாய்மலுக்கென தனி அறை திட்டம் அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம் மற்ற அம்மா மருக்கணி திட்டம் உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இப்படி பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தந்தார் அம்மாவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வெற்றி பெண்மணி தந்த உறுதுகள் தான் நிறைய பெண்களுக்கு கொடுத்தார்கள் இப்படி பல வகையிலும் பெண்களுக்கு உதவிபுரமாக இருந்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே முன்னேற்ற கழக அரசு என்பதை நேரத்திலே என் பிரச்சி அம்மா பிறந்த நாளிலே நான் நினைவு கூர்ந்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்